ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. தமிழக வெற்றிக் கழகத்தின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு சோளிங்கர் நகர தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தக்கான் குளக்கரையில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நகர இளைஞர் அணி செயலாளர் தீபன் சக்கரவர்த்தி தலைமையில் நடைபெற்றது.
கழகத்தின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா இன்று. முதலாம் ஆண்டு துவக்க விழா அன்று எப்படி எனர்ஜியாக இருந்தோமோ அதே மாதிரி இந்த மூன்றாம் ஆண்டு தாய்மார்களும் பெரியோர்களும் ரசிகர்களும் அனைவரும் இன்று தமிழக வெற்றி கழகத்தில் லட்சான கோடிக்கணக்கில் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல முன்னணி எக்ஸ் எம்எல்ஏக்களும் நிர்வாகிகளும் பல பேர் இன்று தமிழக வெற்றி கழகத்தில் இன்று நல்ல பொறுப்புகளை பெற்று சீரும் சிறப்பாக பெற்று வருகின்றோம். அனைத்து நிர்வாகிகளும் ஒத்துழைப்பு தந்து இந்த நிகழ்ச்சிக்கு வெற்றிகரமாக நடத்த கொடுங்க. ஓபன் பண்ணிக்கலாம்.
மாவட்ட இளைஞர் அணி நிர்வாகிகள் ஜோதி, சதீஷ், மணி, மகளிர் அணி நிர்வாகி தாரணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் தமிழக வெற்றிக் கழகத்தின் நகர செயலாளர் எழிலரசன் பங்கேற்று 500 பேருக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடும் இடங்களில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டனர். நகர நிர்வாகிகள் பிரவீன், கார்த்திக், பிரபஞ்சன், விஜய், ஹேமநாதன், நந்தா, வெற்றிவேல், கணேஷ், நவீன், ஹரி, பிரகாஷ், விஜய், பிரவீன்குமார், சந்துரு ஆகியோர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.